ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாம் எப்படி நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நம்ம வைப்பு மலையில் இருக்காங்க, திருச்செங்கோட்டிலேருந்து ராசிபுரம் போகிற வழியில். இப்போதாங்க முருகன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் அப்பா நானும் நைட்டு டியூட்டி கிளம்புறாங்க. இன்னும் லோடு ஏற்றலைங்க, வண்டி சிவகாசிலாங்க இருக்குது. லாஸ்ட் வீக்கில் பார்த்துருப்பாங்க, சிவகாசியில் கொண்டு போயிட்டு பேப்பர் இறக்கிட்டு வண்டியை விட்டுட்டு பட்டாசு கடையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு அந்த மாதிரி பார்த்துருப்போம். நைட்டு என்ன நம்ம ட்ரெயின்
நைட்டு 11:30.
எங்கள் நாமக்கல்லையா?
ஆ, நாமக்கல்ல 11:30 மணிக்கு. அங்கே 5:30 மணிக்கு போயிடுவோம் சாத்தூர். அப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி போயிட்டோம்னா அப்புறம் காலையில் பூஸ்டெல்லாம் லூஸ் பண்ணி விட்டு அப்புறம் 10 மணிக்கு வந்தாங்கன்னா அதில் தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் லோடு ஏற்றி.
வண்டி வேறு செல்ஃப் எடுக்கலிங்க, தள்ளி விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். வேக்கமாக எல்லாம் இறங்கி போச்சு. அதனால் நாளைக்கு காட்டுறேங்க. பூஸ்டர் அந்த நெட் இருக்கும், அதை வந்து லூஸ் விட்டு தள்ளி தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். அது எப்படிங்கிறத நம்ம காலைல பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம், அதுக்கப்புறம் வந்துட்டுங்க செல்ஃப் மோட்டர் அது வேலை செய்யணும்னு சொல்லுங்க, அதை போய் பார்த்துட்டு அடுத்தது பட்டாசு கடையில் போயிட்டுங்க ஒரு 4-5 வெடி ஸ்கை ஷாட்டு, அப்புறம் சின்ன சின்ன வெடியெல்லாம் குழந்தைங்க வெடிக்கிற வெடியெல்லாம் நாளைக்கு சாம்பிள் பார்க்கலாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மணி இப்போ சாயந்தரம் 5 ஆகுதுங்க, ஞாயிற்றுக்கிழமை. இன்னும் ஒரு 4 மணி நேரம் டைம் இருக்குங்க. அப்புறம் 9, 9:30 வீட்டிலேருந்து கிளம்புனோம்னா நேராக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அப்படியே கிளம்பலாங்க. இங்கேருந்து பார்த்தா பாருங்கள் திருச்செங்கோட்டு மலை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. திருச்செங்கோட்டிலேருந்துங்க நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. பஸ்லேயே வந்துட்டேங்க. இங்கேருந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆட்டோவில் தான் போகணும். நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சுங்க. வாங்க எங்கேயாச்சும் போய் இடம் இருந்தால் ஃபஸ்ட்டு உக்காரலாம். மணி வந்து இப்போ 10:45 ஆகுதுங்க. நம்ம ட்ரெயின் வந்து வரத்துக்குன்னு 1 மணி நேரம் இருக்குது. 11:45க்கு தான் வரும். கொசு போட்டு பட்டை கிளப்பிட்டு இருக்குங்க. பேசாமல் பஸ்ஸுலேயே போயிருக்கான் போல், அந்த மாதிரி ஃபீல் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்திருக்கிறது வந்து பெங்களூர்லேருந்து நாகர்கோவில் போகிறதுங்க. நாம் போக போகிறது வந்து மும்பையிலேருந்து வருதுங்க நாகர்கோவில் போகிற வண்டி. இதோட சரிங்க, இனிமேட்டு ட்ரெயினில் போகிற வேலையே இருக்கக்கூடாது.
சரி, பஸ்லேயே போயிடலாம் தாங்க.
மணி 12 ஆகுதுங்கப்பா. தூக்கம் கட்டு, வெடிகாலம் 5:30 மணிக்கு சாத்திட்டு போய் தூக்கம் கட்டு.
ஆமாம் ஆமாம்
கொசு கொஞ்சம் கொசு வாங்கப்பா கடிக்குது.
ஆமாம், இனிமேல் பஸ்லேயே போயிடலாம். எதுக்கு அந்த வேலை?
இதான் நம்ம ட்ரெயின் வந்துருச்சுங்க. நம்மள வந்து S1ங்க கம்பார்ட்மெண்ட்டு. ஒரு சீட்டு வந்து சென்டருங்க, மிடிலு, இன்னொன்று வந்து அப்பருங்க. அப்பா சென்டரில் படுத்துக்குவாரு, நம்ம மேலே போய்க்கலாம்.
சாத்தூர் வந்தாச்சுங்க. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு ஒரு அரை கிலோமீட்டர் வரும். அப்படியே பொறுமையாக பஸ் ஸ்டாண்ட் நடந்து போகலாம் வாங்க. பஸ் ஸ்டாண்ட் அரை கிலோமீட்டர் வருமாங்கப்பா?
பஸ் ஸ்டாண்டா? இல்லை, எவ்வளோ
சாத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் சின்னதாக தான் போகலாங்க. வாங்க போயிட்டு சிவகாசி பஸ் இருக்கா அப்படின்ட்டு பார்ப்போம். கட்டாங்க ஒரு பஸ் இருக்குது. இது வந்து சிவகாசி தாயில்பட்டி போய் போகுதுங்க. கொஞ்சம் ஊர் அவுட்ரு போய் தான் போகும் போல் பஸ் ஸ்டாண்டுக்கு. வண்டிகிட்ட வந்தாச்சுங்க. ஏங்கப்பா
டொக்கு டொக்குங்கிறது பேட்டரி டவுன் ஆகிடுச்சா? பாரு.
பேட்டரியெல்லாம் டவுன் இல்லைங்கப்பா. செல்ஃப் மோட்டாருக்கு வரதுல தான் ஃபால்ட்டு. பேட்டரியிலிருந்து
ம் அப்படியே.
பேட்டரியெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. இந்த செல்ஃப் மோட்டார்லேருந்து பேட்டரியில் செல்ஃப் மோட்டாருக்கு போகிற கனெக்ஷனில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டுருக்குங்க. செல்ஃப் மோட்டார் காயில் போயிடுச்சாட்டுருக்கு. அன்றைக்கே தள்ளி விட்டு தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பேட்டரியெல்லாம் சார்ஜ் ஃபுல்லாக இருக்குங்க. பார்ப்பேங்க. நான் ஒரு வீடியோ போட்டுரும் பாருங்க, நம்ம பேப்பர் லோடு ஏற்றுனால ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி. அப்போ வந்துட்டு ஒரு இடத்துல மில்லுக்கு முன்னாடி ஆஃப் ஆகி போச்சுங்க வண்டி. மறுபடியும் நம்ம வண்டி லோடு மானு இல்லைங்க, பக்கத்து வண்டியான லோடு மானுங்கெல்லாம் பக்கத்தில் போய் ஆள் கூட்டிகிட்டு வந்து அப்புறம் தான் வண்டியை தள்ளி ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அதை நான் போட்டு வரேன் பாருங்கள், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும். ரிவர்ஸ் கியரில் தாங்க போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ரிவர்ஸ் கியர்லேயும் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து வெயிட்டு, அதாவது பின்னாடி தள்ளுற மாதிரி தாங்க இருந்துச்சு வண்டி. முன்னாடி தள்ளுற மாதிரி இருந்தால் செகண்ட் கியர் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாங்க. போட்டோண்ணா நன்றி, ரொம்ப நன்றிண்ணா. வாங்க, வேக்கம் ஃபஸ்ட்டு ஃபுல் பண்ணிக்கலாம். வேக்கம் சுத்தமாக இல்லைங்க. அப்புறம் கீழே செல்ஃப் மோட்டரில் வந்து டைரெக்டாக தான் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். மொத்தத்தில் பேட்டரி நல்லா இருக்குங்க, செல்ஃப் மோட்டார் தான் ப்ராப்ளம். இப்போ வந்து நம்ம வேக்கம் ஃபுல்லாக ஏற்றிட்டுங்க மறுபடியும் வண்டி ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி இல்லைனா மறுபடியும் நம்ம டைரெக்டாக கனெக்ஷன் கொடுத்து செல்ஃப் மோட்டரில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க, கிளாஸ் எல்லாம் கழுவணும், பாத்திரம்லாம் விளக்கணும், உள்ளெல்லாம் கூட்டி விடணுங்க. ஏர் அவுட் பண்ணியாச்சுங்க. வண்டியை லைட்டாக மூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்.
துண்டு எடுத்து போடுதாங்க.
ஆ
துண்டு
மூவ் பண்ணிட்டாங்கப்பா.
வேகமாக அவுட் ஆயிடுச்சா?
ஆ
ஆ, அவுட் ஆயிடுச்சா லேசா கொஞ்சோண்டு மூவ் பண்ணி பாரு. ஆ போதும், அப்படி பின்னாடி வா, ரிவர்ஸ் வா. நான் சொல்கிற வரைக்கும் வா, அந்த மேட்டு வரைக்கும் வா. போலாம் போ.
வண்டி ஆஃப் பண்ணலாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கப்பா. ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
உங்க வண்டி திரும்பி கூட நவுத்திடாத.
ஆ ஆ
நவுத்தினா மறுபடியும் மாறி போச்சுன்னா ஸ்டார்ட் ஆகாது.
சரி, இன்னொரு டைம் பார்க்கலாமாங்கப்பா?
ஆ இன்னும் இருக்கவா?
இன்னொரு டைம் ஆஃப் பண்ணி பார்க்கட்டா?
வேணாம் போதும்.
எதுக்கு ஒரு டைம் பார்க்கலாருங்கப்பா.
இங்க பாரு,
இன்னொரு டைம் ஆஃப் பண்ணி பார்க்கலாங்க. பேட்டரியெல்லாம் கன் மாதிரி இருக்குதுங்கப்பா. புது பேட்டரி, எக்ஸைட் பேட்டரிங்கப்பா. அப்புறம் எப்படிங்கப்பா நமக்கு ஒரு வருஷத்துலேயே ஃபால்ட் ஆகும்? 5 வருஷம் வாரண்டி இருக்குது.
பேட்டரிலாம் ஃபால்ட் இல்லை, இப்போ செல்ஃப் மோட்டர் தான் நாங்கள் ஃபால்ட்டு.
செல்ஃப் மோட்டர் தான் பிரச்சனைங்கப்பா. அதான் ஊரில் போய் பார்க்கணும்.
ஆமாம், செல்ஃப் மோட்டர் தான் ஃபால்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை.
இதான் அன்றைக்கி அங்கே லோடு இறக்கணும் பார்த்தீங்களாங்கப்பா.
ஆ
அங்கே வந்துட்டு ஒரு இடத்துல ரிவர்ஸ் விட சொன்னாங்கப்பா.
எந்த டயரில் அடிச்சிருச்சு?
இந்த ரெண்டு டயர்லேயுமே லைட்டாக பொழந்துருச்சுதான்.
அப்புறம் இன்னொன்று
இதில் ஒன்றும் ரொம்ப உள்ளே எல்லாம் போகலைங்கப்பா, சும்மா லைட்டாக தான் பொழந்துருக்குது. இன்னொன்று தான்
சுற்றிருச்சா?
வீல் சுற்றிருச்சுங்கப்பா. எல்லாம் மழை பெஞ்சதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் வண்டி வெளியே எடுத்துட்டு வந்துட்டேன்.
இதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
ஆ
நம்ம குயிக் பேஸ்ட் இருக்குதுல்ல, அது என்ன பேஸ்ட்டு?
ஃபெவிக்விக்கா?
ஆ பேய் குயிக்கி நல்லா போட்டு அழுத்தி விட்டு வச்சு தட்டி விட்டோம்னு வச்சுக்க, ரன்னிங்கில் பிடிச்சிக்க. அப்புறம் அந்த டயரில் அதான் வச்சு பிடிச்சிச்சுல இங்கே.
சரி பார்க்கலாம் இருங்கப்பா. இன்னொன்று தான், இன்னொன்று இது அடியில் இருக்குதுங்கப்பா. இது லைட்டாக தான், இது லைட்டாக, அது சும்மா மேலாப்பிள்ளைங்கப்பா.
ம் அது பெருசா? சரி சரி, அதை வந்து குயிக் பேஸ்ட் போட்டு.
இனிமேட்டுங்கப்பா சிங்கிள் டெலிவரியாக இருந்தால் மட்டும் தாங்கப்பா பேப்பர் ஏற்றணும்.
ம்
இல்லை திருச்சியிலேருந்து எம்டி கூட வந்துடலாங்கப்பா. திருச்சி போனோம்னா இங்கே கொண்டாந்து பேப்பர் சந்து முந்துல இறக்கி டயர் போயிருந்ததுன்னா அன்றைக்கி போயிருக்குங்கப்பா.
சரி ரைட்டு.
20,000 போயிருக்கும் அப்படியே ஒரு செகண்டில்.
ஆமாம் ஆமாம்.
செல்ஃப் மோட்டர் தான் பிரச்சனைங்கப்பா.
ம்
ஆ போடுங்கப்பா.
ஹெல்மெட் தான் அது.
நம்மளை பைத்தியம் பிடிக்க வச்சுக்க மாட்டேங்குதுங்களா.
ஆமாம் ஆமாம்.
மணி இப்போ 11 ஆகுதுங்க. அப்பா வந்து முன்னாடி அங்கே பேசிகிட்டு இருக்காரு. பார்க்கலாங்க, நம்ம வந்து எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் குஜராத்தில் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, எல்லாம் மழை பெஞ்செல்லாம் கசகசன்னு இருக்குது. போயிட்டுங்க நாளைக்கு லோடு ஏற்றிட்டு ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணலாம். பண்ணிட்டுங்க அதுக்கப்புறம் க்ரௌன் ஆயில் மாற்றணுங்க, கியர் ஆயில் மாற்றணும், அப்புறம் இந்த செல்ஃப் மோட்டரை சர்வீஸ் பண்ணுங்க. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பற்ற வேலை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அண்ணங்களாம் வந்தோன்னீங்க பார்ப்போங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.
சரியா? வாங்கயா.
ஆ வண்டி விடலாமா நாங்கள்?
அந்த ஒரு கட்டு கட்டிக்கிறேன்.
ஆ
வாங்க வாங்கய்யா. விடு. போட்டோம், அப்படியே முடிச்சுக்கோ. சென்றா சொருகிக்கோ.
நம்ம அண்ணன் பேர் தாங்க நிசாந்த். அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. ஆ நம்ம அண்ணா தார் பாய் போடுறதே ஒரு தனி ஸ்டைலாக இருக்குங்க. நான் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன். அங்கே என்னங்க பண்ணுறீங்க?
ரெண்டு அடையாளம் போடணும்.
கீழே தான் போடணும். என்ன வேற?
கூண்டு வண்டி பாருங்க, தகடு மெலிசா இருக்குதாங்கப்பா. இது கரெக்டாக தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டால் வெயிட் ரொம்ப வந்துருங்க. அப்புறம்
அலுமினிய சீட்டு தான்
இங்கே ஒரு டோர், சைடில் ஒரு டோர் கொடுத்துக்கிறாங்க.
ஓட்டையில ஆகாது அலுமினிய சீட்டு இது.
ஆ பா பாய் போட்டுன்னு போய் சாப்பிட்டு வந்துடலாங்கப்பா.
போகலாம்.
வாங்க, பாய் போட்டதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு வந்துடுவோம். மணி 4 ஆக போகுது.
ஆமாம் அண்ணா, தங்கவேல் பேசுகிறேண்ணா. ஏதாவது லோடு இருக்குதாண்ணா? நம்ம வண்டி மணப்பாறையில் நிற்கிதுண்ணா.
தெரிஞ்ச வண்டி ஒன்று மணப்பாறையில் இருக்குங்க, அதுக்கு லோடு கேட்டிருக்கோம்.
தேங்காய் ஆகுமாண்ணா? அதாண்ணா குஜராத் லைன்ண்ணா. எதுவும் இல்லையாண்ணா?
லோடு ரொம்ப டல்லுங்க ஊர்லேருந்து.
வேறு மகாராஷ்டிரா பக்கமாண்ணா?
ஆ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்
சரியா இருக்கு, சரியா இருக்கும். போ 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 போ.
போட்டாங்களாங்கப்பா.
சார் ஆ ஒரே நிமிஷம் இருங்க. சென்டர் போதும், முன்னாடி விட்டு முன்னாடி முன்னாடி. ஆ போதும், பிடிச்சிக்க. போதும் போதும்.
சீக்கிரங்கப்பா, பசிக்குது.
ஆ ஒரே நிமிஷம் இருங்க. போகிறதுக்கு மேலே இல்லை. ஆ
போகிறதுக்கு முன்னாடி இருக்கிறாங்க, முன்னாடி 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 இல்லைண்ணா போகிறதுக்கு.
முன்னாடி
போதும் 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 போதும்.
முன்னாடி விடுங்க, முன்னாடி முன்னாடி.
பறக்குது பறக்குது பறக்குது.
பாய் பறந்துட்டு இருக்குது மேலே. அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க.
காத்தடிச்சது இதாங்க ஒரு பிரச்சனை.
பிறல பிறல.
கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துக்குங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்ண்ணா. ஆ போதும் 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 போதும். அதில் அதுலேயே மேட்ச் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. போதும் போதும் போதும். ஆனால் வெயில் நீ சரியான வெயிலண்ணா. ஆ ஆ ரொம்ப மேலே வந்துருச்சு. நான் இழுத்துக்கிறேன், நான் இழுத்துக்கிறேன், விடுங்க. போதும் போதும்ண்ணா, போதும், விட்டுருங்க, போதும் போதும் போதும். அவ்வளோதாங்க, பாய் போட்டிருக்காங்க. பாய் போட்டாச்சு, கயிறு கட்டிட்டு இருக்காங்க. ஆ அதான் ஒரே நிமிஷங்க, அதான் ஒரு நிசாந்தன்ட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ நிசாந்தனா இருங்கண்ணா, போய் சாப்பிட்டு வந்துடுறோம். சாப்பிட்டு வந்துடுறோம். வந்துடும் வந்துடும் அதுக்குள்ள. கிளம்பலாம் வாங்க. கிட்டத்தட்ட மணி இப்போ 10 ஆகுதுங்க நைட்டு. போயிட்டு பட்டாசு கடை வீடியோ எடுக்க முடியுமாங்கிறது ஒரு டவுட்டு தான். பார்க்கலாங்க, நம்ம கடைக்காரனுக்கு ஃபோன் பண்ணுவோம். அப்புறம் அவர் வர அப்படின்னாருன்னா வீடியோ எடுப்போம். அப்படி இல்லைன்னா அடுத்த ட்ரிப் வருவோம்லங்க, அப்போ கூட வீடியோ எடுத்துக்கலாம். அப்பா கூடங்க பைக்கில் ட்ராவல் பண்ணியாச்சு இந்த ட்ரிப்பில். அதாவது வரும்போது அப்புறம் ட்ரெயினுங்க, பஸ்ஸு, ட்ரெயின், ஆட்டோங்க. அதாவது நாமக்கல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் ஆட்டோ. அதுக்கப்புறங்க மறுபடியும் பஸ்ஸில் வந்து இப்போ லாரியில் போயிட்டுருக்கோம்.
இங்கே மால்குடி மிட்டாயின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட் கடை இருக்குங்க சிவகாசியில். இங்கே அந்த கடை ஃபேமஸ்ஸு. நம்ம அப்பா வந்து நமக்கு சின்ன வயசில், அதாவது நாம் சிவகாசி வர வரைக்குங்க, ஒரு காலேஜ் படிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்வீட் அதிகமாக வாங்கிட்டு வருவார். தீபாவளி டைமில் நல்லா கூட்டமாக இருக்குங்க அங்கே. ஸ்வீட்டுங்க சூப்பராக இருக்காங்கப்பா.
நான் இது சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? அப்புறம்
அதான் ரெகுலராக அங்கே தாங்க வாங்கிட்டு வருவீங்களே.
ஆ
போகலாம் போகலாம் வாங்க. போகலாம் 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 வாங்க. போகலாம் போகலாம் வாங்க. நைட்டு 10:30 மணிக்கும் பாருங்க, சிவகாசி அப்படியே கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது. தீபாவளி டைம்லலாம் இங்கே வரவே முடியாதுங்க உள்ள. இந்த லைனே ஃபுல்லாக கூட்டமாக தாங்க இருக்கும். அப்பா வந்துங்க பில் வாங்க போயிருக்காரு. வந்துட்டு திருப்பூர் வந்து உள்ளே போய் பெட்ரோல் பம்ப் தான் விட்டு திருப்பணும். முன்னாடி போனால் ஒரு பங்க் ஒன்று இருக்குது, அதில் விட்டு தாங்க யூட்டன் பண்ணிட்டு வரணும். பசிக்குதுங்க, போகிற வழியில சாப்பிட்ணும். நைட்டு 10:30 ஆச்சு, கடை இருக்கான்னு தெரில, பார்க்கலாங்க. இந்த பங்கு தாங்க சொன்னேன், இதில் வந்து திருப்பணும். முன்னாடி முன்னாடி விடுங்கப்பா, இப்படி இப்படி இதில் விடுங்கப்பா, இதில் விட்டு இப்படி வாங்கப்பா.
எப்படி இதில் விட்டு ரிவேஸா
பா இதில் விட்டு இப்படி சுற்றி வரணுங்கப்பா.
வரணுமா? சரி, ரிவேஸ் வர விட்டுருந்தாங்க விட்டுருந்தாங்க.
ரிவேஸ் எதுக்குங்கப்பா? எதுக்குங்கப்பா தேவையில்லாத வேலை? இப்போ ரோட்டை பிளாக் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரிவேஸ் வாங்கப்பா. வந்து இதில் விட்டு இப்படி வாங்கப்பா.
சரி சரி.
நீங்கள் இதில் வந்ததே இல்லையாங்கப்பா?
ஆ
ரோடு பிளாக் ஆகி போயிருங்கப்பா. நீங்கள் ரிவேஸ் வந்து அதில் வந்து வாங்கப்பா, அழகாக வண்டி வருங்கப்பா.
சரி, பாருங்க, நான் தெரியாத வந்துட்டேன். இதனால இப்படிதான் வரவே, இப்படிதான் வந்துட்டு இருக்கேன் நான்.
இப்படி தேவையில்லாத வரலாம் வாங்கப்பா. அப்படியே இருக்க மாதிரி செடியாக வாங்கப்பா, உங்கள் சைடு கரெக்ட் பண்ணி வாங்கப்பா. நான் வரப்பெல்லாம் அழகாக அதில் விட்டு இதில் வந்து இதில் இப்படி ஏறி இப்படி வந்துருவாங்கப்பா.
ஆ சரி சரி.
இது நீங்கள் இதில் போய் இதில் ரிவேஸ் வந்தால் ரோடே பிளாக் ஆகி போயிருங்கப்பா.
ஆ
போகலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா, போகலாம் வாங்கப்பா.
ஆ வணக்கம்ண்ணா.
இப்போ ஃபுல்லாக லெஃப்ட் மாறுங்கப்பா.
ம்
போகலாமாங்கப்பா?
மாட்டானா?
இதில் வந்து ஒரு டைம் ரிவேர்ஸ் வந்துக்கலாங்கப்பா. நீங்கள் சொல்கிற மாதிரி வந்தால் ரோடே பிளாக் ஆகி போயிருங்கப்பா.
ஆ அப்போ புரியுது புரியுது. ஆ கரெக்டு கரெக்டு.
ஆ போதும், இப்போ ரிவேர்ஸ் வாங்கப்பா. இப்படி தாங்க நாம் எப்பயும் வர்றது, இப்படி தான் வருவோம். அப்பா வந்து இப்படி வந்து ரிவேர்ஸ் வந்து இப்படி போனாருன்னா ரோடு பிளாக் ஆயிருங்க. போதும், இப்போ ஃபுல்லாக மாறுங்கப்பா.
ம் கரெக்டு கரெக்டு. நீ சொன்ன மாதிரி ரோடு பிளாக் ஆகிரும். ஆ
நீங்கள் இப்படி தான் வருவீங்களாங்கப்பா எப்பயும்?
ஆ இப்படி தான் வந்து ரிவேர்ஸ் வருவேன்.
மறுபடியும் நம்ம ஆரம்பத்துலேருந்து ஒரு டிரைவிங் சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு கரெக்டாக வர மாட்டேங்குதுங்கப்பா.
ஆமாம், ஒரு நாளைக்கு அவங்க காருக்கு நின்று டீசல் அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ அது டீசல் அடிச்சுட்டு இருந்தால் நம்ம ஓரமாக நின்று அப்புறம் வந்துட வேண்டியதாங்கப்பா. சிங்கிளாக வரும்போது எப்படிங்கப்பா ரிவேர்ஸ் வருவீங்க அதுலேருந்து?
ஏ சிங்கிளாக வந்து கரெக்டாக நேராக ஒட்டி ஓரமாக வந்துடுறோம். முன்னாடி வந்துட்டு அப்படியே ரிவேர்ஸ் நம்ம சைடு தானே பார்க்குறோம்.
ம்
ரைட் சைடு நம்ம சைடு கரெக்டாக இருந்தால் கரெக்டாக வந்துடுறோம்.
சிவகாசியெல்லாம் அப்படி நம்பி ரிவேர்ஸ் வரக்கூடாதுங்கப்பா.
ஆ
சாப்பிட்றதுங்கப்பா.
ஓ முன்னாடி தான் ஓட்ட ஓரம் இப்போ சாத்த விருதுநகர் ரோடு திரும்புறோம்ல, திரும்புறோம்னா ரெண்டு ஓரத்தில் கட்டுறது பண்ணிக்கலாம்.
ஆ இதில் சாப்பிட்டு போயிடலாமாங்கப்பா? வாங்க, இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடுவோம். மறுபடி பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். கொஞ்சம் வண்டி வேலையில் இருக்குது, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.